வீரமலை சாமிக்கு விளையாட நாம் இருந்தோம். வீரமலை சாமிக்கு விளையாட நாம் இருந்தோம். மூணாங்குடல விண்ணி 3 லட்சம் பூவெடுத்து, மூணாங்குடல விண்ணி 3 லட்சம் பூவெடுத்து, பூவெடுத்து பொட்டு வச்சு போய் வாரம் பழனி மலை. பூவெடுத்து பொட்டு வச்சு போய் வாரம் பழனி மலை. பழனி மலை இடும்பன் மலை பாலமுருகன் ஆளுமலை. பழனி மலை இடும்பன் மலை பாலமுருகன் ஆளுமலை. பழனி மலை சாமிக்கு தான் பஞ்சாமிர்த அபிஷேகம். பழனி மலை சாமிக்கு தான் பஞ்சாமிர்த அபிஷேகம். நாலாங்குடல விண்ணி 4 லட்சம் பூ எடுத்து, நாலாங்குடல விண்ணி 4 லட்சம் பூ எடுத்து, பூ எடுத்து பொட்டு வச்சு போய் வாரம் அழகர் மலை. பூ எடுத்து பொட்டு வச்சு போய் வாரம் அழகர் மலை. அழகர் மலை சோலை மலை ஆண்டவனின் நீண்ட மலை. அழகர் மலை சோலை மலை ஆண்டவனின் நீண்ட மலை. அழகர் மலை சாமிக்கு தான் ஆடி பாட நாம் இருந்தோம். அழகர் மலை சாமிக்கு தான் ஆடி பாட நாம் இருந்தோம். அஞ்சாம் படி தாண்டி வாராளா பொன்னம்மா. அஞ்சூறு மோளவாழ அழைச்சாளா சின்னம்மா. அஞ்சூறு மோளவாழ அழைச்சாளா சின்னம்மா. நீராட வராளா செப்பனிட வராளா. ஸ்ரீரங்க கோபுரத்தை பார்வையிட வராளா. ஸ்ரீரங்க பட்டினத்தை பார்வையிட வராளா. நன்னே நன்னே நானன்னே நானானே நானன்னே. ஆறாம் படி தாண்டி வாராளா சின்னம்மா. ஆரூரு மோளவாழ அழைச்சாளா பொன்னம்மா.
ஆரூரு போனதான அச்சால பொன்னம்மா. வீராட வாராளா செப்பனிட வாராளா. வீராட வாராளா செப்பனிட வாராளா. ஸ்ரீரங்க பட்டினத்தை பார்வையிட வாராளா. ஸ்ரீரங்க கோபுரத்தை பார்வையிட வாராளா. தன்னே நன்னே நானன்னே நானானே நானன்னே. தன்னே நன்னே நானன்னே நானானே நானன்னே. தன்னே நன்னே நானன்னே நானானே நானன்னே. எட்டாம் தெருவிலே எட்டூரு மலமா. அம்மா தலையிலே பொண்ணுங்கரகமா. பொன்னான கரகத்தை புதுமையாக சோடிச்சு கண்ணான முத்தாலே முன்னே நடத்துங்க. ஒன்பதாம் தெருவிலே ஒன்பது கரகமா. அம்மா தலையிலே வைர கரகமா. வைர கரகத்தை வக்கனைய சோடிச்சு கண்ணான மலனாச்சியை முன்னே நடத்துங்க. கண்ணான மலனாச்சியை முன்னே நடத்துங்க. பத்தாம் தெருவிலே பத்து கரகமா. அம்மா தலையிலே பட்டு கரகமா. அம்மா தலையிலே பட்டு கரகமா. பட்டு கரகத்தை பக்குவமா சோடிச்சு. பட்டு கரகத்தை பக்குவமா சோடிச்சு கண்ணான பத்தினியை முன்னே நடத்துங்க. கண்ணான பத்தினியை முன்னே நடத்துங்க. தன்னே நன்னே நானன்னே நானானே நானன்னே. தன்ன நன்னே நான் தன்னே நானன்னே தன்னே நானன்னே தன்னே நானன்னே தன்னானே.
12 மணிக்கு வாங்க, அது வரை பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க.